ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதியாகிய இன்றைய தினம் இந்தியாவினுடைய பிரதமரான narendramodi அவர்கள் இலங்கையை வந்தடைந்திருக்கின்றார். அந்த நிலைமையில அவர் வருகை தொடர்பாக நடந்தேறிய அனைத்து விடயங்களை நான் உங்களுடன் பகிர இருக்கின்றேன். குறிப்பாக இந்த வருகை நிமித்தமாக அவர் தன்னுடைய உத்தியோகபூர்வ சமூக வலைதள பக்கங்களிலே வந்து பல கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் பலதரப்பட்ட நடவடிக்கைகளையும் வந்து ஈடுபட இருக்கின்றார். அது மட்டுமல்ல, முக்கியமாக வந்து நான் சொல்ல இருக்கிற ஒரு விடயம் என்பது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான விஜய் அவர்கள் மோடி அவர்களினுடைய வருகை தொடர்பாக ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். ஆகவே அது பற்றியும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயம் தொடர்பான விரிவான தகவல்களை நாங்கள் பார்த்தோமானால், ஏற்கனவே குறிப்பாக நேற்றைய தினம் கூட நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது இந்தியாவினுடைய பிரதமரான narendramodi அவர்கள் வந்து இலங்கையை நோக்கி வருகின்ற, இலங்கைக்கு பயணம் செய்ய இருக்கின்றார் அப்படின்னு சொல்லி, அந்த நிலைமையில அது தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் நான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி அவர் தன்னுடைய உத்தியோகபூர்வ பயணத்தினை வந்து மேற்கொண்டிருந்தார். குறிப்பாக இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய அழைப்பின் பேரில் அவர் தன்னுடைய இந்த பயணத்தினை மேற்கொண்டிருந்தார். குறிப்பாக நேற்றைய தினம் இரவு 7:25 மணி அளவில் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தை வந்து இந்தியாவினுடைய பிரதமர் narendramodi அவர்கள் வந்து வந்தடைந்தார். அதன் பின்னராக அவருக்கு ஒரு அமோக வரவேற்பும் கூட கிடைத்திருந்தது. அது மட்டுமின்றி அவரினை வரவேற்பதற்காக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட குழுவினர் வந்து அங்கே சென்றிருந்தார்கள். அவர்களும் அவரை வரவேற்றிருந்தார்கள். குறிப்பாக தன்னுடைய வருகை நிமித்தமாக narendramodi அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்திலே குறிப்பிட்ட விடயம் என்ன அப்படின்னா, கொழும்புக்கு வருகை தந்துள்ளேன், விமான நிலையத்தில் என்னை வரவேற்ற அமைச்சர்கள் மற்றும் ஏனைய பிரமுகர்கள் அனைவருக்கும் எனது நன்றி. இலங்கையில் பங்கேற்க உள்ள நிகழ்வுகள் குறித்து ஆவலுடன் உள்ளேன் என்கின்ற ஒரு வசனத்தினை வந்து அவர் அந்த தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்திலே வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அதே சமயம் அவருடைய வருகையை முன்னிட்டு இலங்கையிலேயும் கூட வீதி மருங்குகள் அனைத்திலையுமே நிறைய பதாகைகள் எல்லாமே வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இவர் இலங்கையை வந்தடைந்து விட்டார். ஆனால் எந்த ஒரு நிகழ்வுகள் நடந்தாலும் நிச்சயமாக அந்த இடத்துல விமர்சனங்கள் என்பது நிறையவே வைக்கப்படும். அந்த மாதிரியாக பல விதமான விமர்சனங்கள் வந்து இந்த வருகையிலே முன்வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சொல்ல போனால் இலங்கை ஜனாதிபதி மீதும் நிறைய விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக என்னென்றால் இந்த பதாகைகளிலே வாழ்த்து பதாகைகள் எல்லாவற்றிலையுமே வந்து தமிழ் புறக்கணிக்கப்பட்டு விட்டதா என்கின்ற மாதிரியாக பல கருத்துக்களை காணக்கூடியதாக இருந்தது. அதே சமயம் இன்னும் முக்கியமாக பல பாதைகள், கொழும்பினுடைய பிரதான பாதைகள் வந்து நிறையவே நேற்றைய தினம் தடை செய்யப்பட்டிருந்திருக்கின்றது. அதே சமயம் மக்கள் நிறைய இடங்களில் வந்து காக்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பிட்ட மணித்தியாலங்களிலிருந்து குறிப்பிட்ட மணித்தியாலயங்கள் வரைக்கும் அவர்கள் தங்களுடைய வீடுகளுக்கு சென்றடைய முடியாத அளவுக்கு அங்கு வாகன நெரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இவை அனைத்தும் ஒரு பிரதமரினுடைய வருகைக்காக சாதாரண பொதுமக்களினுடைய போக்குவரத்தினை பார்க்காமல் இடையூறு விளைவிக்கப்பட்டதா என்கின்ற மாதிரியாக பல கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றது. காரணம், இது வழமையாகவே ஒரு நாட்டினுடைய பிரதமர் வந்தால் இவ்வாறான பிரச்சனைகள் வந்து இருக்கின்றது. வழமையாக ஜனாதிபதி வந்தாலே அந்த பிரச்சனைகள் இருக்கும். ஆகவே இன்னொரு நாட்டினுடைய பிரதமர் வருகின்ற பொழுது இவ்வாறான பிரச்சனைகள் என்பது இருக்கும். ஆனால் இதனை எதிர்பார்க்கவில்லை. காரணம் என்னென்றால் தற்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதியினுடைய கொள்கைகளின் அடிப்படையில். ஏனென்றால் அவர் ஜனாதிபதியாக தெரிவாவதற்கு முன்னதாக தன்னுடைய பிரச்சாரங்களின் பொழுது சொன்ன விடயங்கள் என்பது, அல்லது ஜனாதிபதி ஆனதன் பின்னராகவும் கூட சொன்ன விடயங்கள் என்பது, முன்னுக்கு 3 வாகனங்கள், பின்னுக்கு மூன்று வாகனங்கள் என்று சொல்லி பெரிய பரிவாரங்களுடன் நான் செல்ல மாட்டேன், தனியாக ஒரு வாகனத்தில் தான் செல்லுவேன், அதே சமயம் என்னுடைய கதவினையும் கூட நானே தான் திறந்து ஏறுவேன் என்கின்ற மாதிரியாக பல கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது அவை அனைத்தும் எங்கே போய்விட்டன என்று சொல்லி இன்னொரு நாட்டினுடைய பிரதமர் வருகின்ற பொழுது உங்களுடைய கொள்கைகள் வேறு மாதிரி இருக்கின்றதா, உங்களுக்காக மக்கள் வீதியிலே இறங்கி உங்களுக்கான பிரச்சாரங்களை மேற்கொண்டு நீங்கள் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டார்கள். கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த நாடே உங்களுக்கு வாக்களித்து உங்களை ஜனாதிபதியாக்கியது. உங்களுடைய கொள்கைகளை பிடித்து போய் உங்களுடைய கொள்கைகள் எல்லாருடைய கொள்கைகளுக்கும் சற்று வித்தியாசமாக இருக்கிறதுனால தான் தங்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி உங்களுக்கு வாக்களித்தார்கள். ஆகவே அவர்களினுடைய வாக்கின் அடிப்படையில் நீங்கள் வந்துவிட்டு தற்பொழுது அவர்களையே வீதியில் நிப்பாட்டி வைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளுகின்றீர்களா என்கின்ற மாதிரியாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இது ஒரு புறம் இருக்க, இலங்கைக்கு வந்த இந்திய பிரதமர் narendramodi அவர்களுக்கு வந்து பல்வேறு விதமான வரவேற்புகள் வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சொல்ல போனால் ராமாயண இலக்கியத்தினுடைய சுந்தர காண்டத்தில் இருக்கக்கூடிய சில பகுதிகளை எடுத்துக்காட்டும் ஒரு பொம்மலாட்ட நிகழ்ச்சி ஒன்றும் கூட நேற்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்திருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியினையும் அவர் கண்டு கழித்திருக்கின்றார். அதன் பின்னராக அதனை பார்த்ததன் பின்னராக தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்திலே வந்து அதனை பார்த்ததில் மகிழ்ச்சி என்கின்ற மாதிரியாகவும், அதாவது இந்த சுந்தர காண்டத்தில் இருக்கக்கூடிய சில பகுதிகளை பொம்மலாட்ட காட்சிகளாக அங்கே காண்பித்திருந்தார்கள். நான் அதனை பார்த்ததில் மகிழ்ச்சி. குறிப்பாக அதனை ஏற்பாடு செய்த சங்கத்தினருக்கும் அவர்களின் ஆர்வத்திற்கும் வீரியத்திற்கும் எனது பாராட்டுகள் என்று சொல்லி தன்னுடைய அந்த எக்ஸ்தல பக்கத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். அதே சமயம் கொழும்பில் இருக்கக்கூடிய தங்குமிடம் ஒன்றிலே தான் அவர் தங்கி இருக்கின்றார். இந்த சமயத்திலே இலங்கையில உங்களுக்கு தெரியும், இந்திய வம்சாவளியினர் வந்து புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இந்திய சமூகத்தினர் வந்து இலங்கையிலுமே இருக்கின்றார்கள். இந்த நிலைமையில நேற்றைய தினம் இந்தியாவினுடைய பிரதமர் வருகை தந்ததை அடுத்து அவர்கள் இந்திய கொடியை ஏந்திய வண்ணமாக அவரை சென்று பார்வையிட்டு தங்களுடைய அன்பை வெளிப்படுத்தியிருந்தார்கள். அவர்களை பார்த்ததில் தனக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லை, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன் என்கின்ற மாதிரியாகவும் அவர் தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தார். இதே சமயம் இவ்வாறான ஒரு மேலோட்டமான விடயங்கள் இருக்கின்ற பொழுது இவர்கள் வந்திருக்கின்ற இந்த நேரத்துல முக்கியமான சில விடயங்கள்ல என்னென்ன செய்ய போகின்றார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீர்கள் என்றால், நேற்றைய தினமே நான் பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றேன். அதனை பார்க்காதவர்கள் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே சமயம் முக்கியமாக சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலையத்திற்கு இந்தியாவினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து அடிக்கல் நாட்ட இருக்கின்றார். குறிப்பாக இந்த நிலையத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், சம்பூரிலே பலவந்தமாக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய 603 ஏக்கர் நிலப்பரப்பில தான் இது நிறுவப்பட இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் இது ஆரம்பத்துல வந்து சம்பூர் அனல் மின் நிலைய திட்டமாகத்தான் இருந்தது. ஆனால் அதன் பின்னராக அந்த அனல் மின் நிலையத்துக்கு வந்து கிடைத்த எதிர்ப்பு, மக்கள் மத்தியிலே வந்து நிறையவே எதிர்ப்பு இருந்தது. ஆகவே மக்களினுடைய எதிர்ப்பினை அடுத்து அதனை சற்று மாற்றி சூரிய மின் உற்பத்தி திட்டமாக அவர்கள் இதனை செயற்படுத்த இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில 120 மெகாவாட்ஸ் திறன் கொண்ட சூரிய மின் உற்பத்தி நிலையங்கள் தான் அந்த இடத்துல நிறுவ இருக்கின்றன. அதற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வில் தான் குறிப்பிட்ட இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் வந்து பங்கேற்க இருக்கின்றார். அதே சமயம் இலங்கை ஜனாதிபதியுடனும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை பற்றி மதிப்பாய்வு செய்ய இருக்கின்றார். அது என்ன அப்படின்னா, பகிரப்பட்ட எதிர்காலத்திற்கான கூட்டாண்மைகளை வந்து வளர்ப்பது என்கின்ற தொனிப்பொருளில் கூட்டு தொலைநோக்கு பார்வையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்ய இருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. அதே சமயம் இந்த நடவடிக்கைகள் அவர் வந்திருக்கின்ற பொழுது என்னென்ன செய்ய இருக்கின்றார் என்றது எல்லாவற்றையும் ஏற்கனவே பல காணொலிகளில் நாங்கள் கதைத்திருக்கின்றோம். அதே சமயம் தற்பொழுது அவர் வந்தடைந்து விட்டார். ஆகவே ஏனைய செயற்பாடுகள் நடைபெற இருக்கின்றது. இந்த நிலைமையில தற்பொழுது தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தற்பொழுதைய நடவடிக்கைகள் என்பது எல்லாரையுமே ஆட்டம் காண வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது என்று கூட சொல்ல முடியும். இந்த நிலைமையில நரேந்திர மோடி அவர்களினுடைய இலங்கைக்கான விஜயத்தினை அடிப்படையாக வைத்துக் கொண்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையில பலதரப்பட்ட விடயங்களை வந்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக அவர் சொன்ன ஒரு விடயம் என்பது போர்க்குற்றங்களுக்காக, அதாவது நரேந்திர மோடி அவர்கள் வந்து இலங்கைக்கு வருகின்ற இந்த சமயத்துல இலங்கை ஜனாதிபதியிடம் போர்க்குற்றங்களுக்காக அவர் கண்டிக்க வேண்டும். அதே சமயம் நடுநிலையான பொது வாக்கெடுப்பு நடத்த இலங்கை அரசுக்கு நேரடியான அரசியல் அழுத்தம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த போர்க்குற்றங்கள் நடந்தது நடந்தது என்று சொல்லிவிட்டு மட்டும் இல்லாமல் அது உண்மையிலேயே அது ஒரு போர்க்குற்றமாக இருந்திருக்கின்றது. ஆகவே அது குறித்து இலங்கை அரசாங்கத்துக்கான எங்களுடைய கண்டனங்களை வெளிப்படுத்தியே ஆக வேண்டும் என்கின்ற மாதிரியாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, இலங்கைக்கும் தமிழகத்துக்குமான மிகப்பெரிய பிரச்சனை என்பது இந்த கடற்தொழிலாளர்கள் பிரச்சனை. ஆகவே கிட்டத்தட்ட 800 தமிழக மீனவர்கள் வந்து இலங்கை இராணுவத்தினரால சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தினால அது பற்றியும் அவர் அந்த இடத்துல பேச வேண்டும் என்று சொல்லியும் அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இலங்கைக்கும் இந்த தமிழகத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலே இந்த கச்சதீவு என்பதும் ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்கின்றது. ஆகவே இந்த கச்சதீவை மீட்கின்ற நிரந்தர தீர்வை எட்டும் வரைக்கும் இடைக்கால தீர்வாக 99 வருட குத்தகையாக கச்சதீவை பெற வேண்டும் என்று சொல்லியும் இதற்கான ஒப்பந்தத்தை ஒன்றிய அரசு எவ்வித சமரசமும் இன்றி நிறைவேற்ற வேண்டும் அப்படி என்று சொல்லியும் அவர் தன்னுடைய அறிக்கையிலே வலியுறுத்தி இருக்கின்றார். ஆகவே இது எல்லாவற்றையுமே இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இங்கே, அதாவது இலங்கைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு காலப்பகுதிகளில் அவர் நிறைவேற்றி விட்டு வர வேண்டும் என்கின்ற மாதிரியாக அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே ஒன்றிய பிரதமரினுடைய இந்த இலங்கை பயணம் தமிழக கடத்தொழிலாளர்கள் மற்றும் இலங்கை தமிழர்கள் வாழ்வில் ஒளியேற்றுவதாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் அதனை குறிப்பிட்டு அந்த அறிக்கையை முடித்திருக்கின்றார். அந்த அறிக்கையை நான் இங்கே உங்களுக்காக போட்டுக்கொள்வேன், நீங்களும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நிறைய விடயங்களை அவர் உள்ளடக்கி இருக்கின்றார். நான் அதிலே முக்கியமான சிலவற்றை தான் உங்களுக்கு எடுத்து தந்திருக்கின்றேன். ஆகவே இவ்வாறாக அவருடைய அறிக்கை இருக்கின்றது. நரேந்திர மோடி அவர்களினுடைய வருகை இப்படி இருக்கின்றது. இலங்கையிலே தற்பொழுது இந்த மாதிரியான நிலவரங்கள் தான் சென்று கொண்டிருக்கின்றது. இனி வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் நடக்க இருக்கின்றன, அவருடைய வருகை நிமித்தமாக வேறு ஏதாவது மாற்றங்கள் இருப்பின், வேறு ஏதாவது சம்பவங்கள் நடந்திருப்பின் அவற்றை வந்து நான் உடனுக்குடன் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பேன். அதே சமயம் இந்த செய்தி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.